அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அன்பர்களே, நவராத்திரி வருகிறது. நவராத்திரியின் போது நாம் சுவாமிக்கு விதவிதமாக நெய்வேத்தியங்கள் செய்து பூஜை செய்வோம். எப்படிப்பட்ட நெய்வேத்தியங்களை சுவாமிக்கு செய்தால் நமக்கு உடனடியாக பலன் கிடைக்கும் என்று இருக்கிறது. நமக்கு பிடித்தமான உணவுகளை நாம் சாப்பிடுவது போல் தெய்வங்களுக்கும் உகந்த நெய்வேத்தியங்களை நாம் படைக்க வேண்டும். அப்படி செய்து வழிபட்டால் உடனடியாக பலன் கிடைக்கும். நமக்கு என்னென்ன பிடிக்குமோ அதையெல்லாம் செய்து சாமிக்கு படைத்துவிட்டு, சாமியாக சாப்பிட போகுது, நாம் தானே சாப்பிட போகிறோம் என்று படைக்கக்கூடாது. அது தவறு. இறைவனும் சாப்பிடுகிறார். எவ்வளவு வைக்க வேண்டும் என்பதையும் கேட்டு வாங்கி சாப்பிடுகிறார். எங்கெங்கே சாப்பிட்றாரு? நாம் வைப்பது அப்படியே தானே இருக்குது அப்படிங்கிறீங்களா? நாம் படைக்கும் உணவில் உள்ள அதன் ருசியை மட்டும் எடுத்துக்கொண்டு பண்டங்களை நமக்கே விட்டு விடுகிறார் பெரும் கருணையாளன். ஆலயங்களில் இறைவனுக்கு நெய்வேத்தியங்களை தயாரிப்பதற்கென்று முறை உள்ளது. நியம நிஷ்டையோடு இறை சிந்தனையோடு தூய்மையாக தயாரிக்கப்படும் உணவுகளை இறைவன் ஏற்றுக்கொள்வார். வகை வகையான பதார்த்தங்கள் தான் படைக்க வேண்டும் என்பதெல்லாம் முக்கியம். உள்ளன்போடு வைக்கப்படும் உணவுகளையே ஏற்றுக்கொள்கிறார். எந்தெந்த தெய்வங்களுக்கு என்னென்ன நெய்வேத்தியங்கள் வைக்க வேண்டும் என்று பார்ப்போம். பிள்ளையார் சதுர்த்திக்கு விநாயகருக்கு அவல், பொரிகடலை, அப்பம் என்று பல வகையான பதார்த்தங்கள் வைத்தாலும் அவருக்கு மிகவும் பிடிக்கும் பிடித்தமானது கொழுக்கட்டை. கொழுக்கட்டை முதலிடம் பிடிக்கிறது. அடுத்து வரலட்சுமி விரதம் என்றால் பொங்கல், பாயசம், அப்பம், பசும்பால், கொழுக்கட்டை, நெய், தேன், லட்டு இவைகள் படைக்க வேண்டும். கோகுலாஷ்டமியா கிருஷ்ண ஜெயந்திக்கு வெண்ணெய், கிருஷ்ணருக்கு வெண்ணெய் வெல்லம் வைத்த இனிப்பு சீடை. நவராத்திரிக்கு பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, சுண்டல் வகைகள். ராமநவமிக்கு மோர், பானகம். சிவராத்திரி சிவனுக்கு சுத்த அன்னம். ஆவணி மூலம்னா பிட்டு. திருக்கார்த்திகை அன்று முருகனுக்கு பிடித்தது கந்தரப்பம். பிற உணவுப் பொருள்களை நாம் படைக்கலாம். ஆனால் அத்தெய்வங்களுக்கு உகந்த நைவேத்தியங்களை செய்து வழிபட்டால் நம் வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறும், கைமேல் பலன் கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.